எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியல, தொலைஞ்சாலும். ம் எங்கே பாருமா மரத்தில் ஏறிக்கிட்டு பார்க்குறாள் ஒருத்தி. ம் அந்த அளவுக்கு பொம்பளை முன்னேறிட்டாலும் மரத்து மேலே ஏறி நின்றுக்கிட்டு அடுத்த விட்டு சண்டையை பார்க்கறதுக்கு. அட கடவுளை கடவுளை.
ஏட்டி ஏ சுள்ளி வா, வரல வரலன்னு கேட்டியே, வந்து நின்ட்டாங்க பாரு, கூப்பிட்டு கேளு நல்லா.
ஓட்டு என்னட்டி வாசலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம சண்டைக்கார பேசுகிற மாதிரி பேசிட்டு கிடக்குறீங்களா? ஆ உள்ள வந்து பேசினா நட்டி. ம் அட்டி மாதிரி தான் அங்கே அப்பிலேருந்து நின்றுக்கிட்டு கூப்பிட்டாரா? ம் என்னடி சன்னல் வழியாக வந்து பேசுறீங்க, ரோட்டில் நின்றுக்கிட்டு பேசுறீங்க? ஆ உம்மன் தூரம் வந்தாலும் உள்ள வந்து உட்காந்து ஒரு கப்பு காஃபி குடிச்சிக்கிட்டு பேச முடியாதானடி பைத்தியக்காரிவளா. என்னத்த சொல்றது நானும். எக்கா அங்கே என்ன நீ அழுதுகிட்டு கிடக்குற, என்ன ஆச்சு உனக்கு? இன்னும் அந்த வழி போகல இருக்கு அந்த அக்காளுக்கு. ம் அழு கிடக்கட்டும். ஏட்டியா விசாலாட்சி மருமவளா பங்கச மருமவளா, என்னடி ஆச்சு, என்னடி என்னடி வாசல் நிற்கிறீங்க சொல்லுங்கடி.
என்னது? ம்? என்ன நினச்சிக்கிட்டு பெரிய மாடி விட்டு மகாராணி கணக்கா வாசல் நின்றுக்கிட்டு பேசுறாங்க அந்த அம்மா வாசல்ல. கொஞ்சம் இறங்கி வந்து தான் பேசுங்க, உங்க லட்சணத்தை ஊர் பார்க்கட்டுமே. ம்? என்ன நான் பண்ணி வச்சு எங்களை அந்தல சிந்தல ஆக்கி ஊரு ஃபுல்லா பேசுற அளவுக்கு ஒரே நாள்ல பண்ணி வச்சிருக்கீங்களே நீங்க, எப்படியாப்பட்ட சாமர்த்திய ஆளு.